அடுத்ததாக பார்க்கிறோம், கலியுகம் மிக முக்கிய நிலைக்கு போகும்போது இந்த பாகவத புராணத்தினுடைய பொருள், அதனுடைய அதனுடைய எழுத்துக்கள், அதனுடைய வார்த்தைகள் எல்லாம் நிறைய கலியர்களால் மாற்றி அமைக்கப்பட்டு ஒட்டுமொத்த ஆகமம், அதாவது பாகவத புராணம் மட்டுமன்றி ஒட்டுமொத்த ஆகமமும் கூறளிக்கப்படுகிறது. அது கலியனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு கெடுதல் செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் ஸ்ரீமத் நாராயணர் தன்னுடைய பத்தாவது அவதாரமான வைகுண்ட அவதாரத்தை இந்த பூமியிலே நிலைநிறுத்துகிறார். அப்படி நிலைநிறுத்திய இறைவன் மீண்டும் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை தான் நமக்கு அகிலத்திரட்டு அம்மானையாக இந்த உலகத்திற்கு தருகிறார். ஏன் அப்படி தருகிறார் என்றால் அது ஆகமம் கூறளிக்கப்பட்டது. மேலும் இந்த கலியுகத்தில் எல்லா மக்களும் இதை ஒரு கதை போல இந்த காவியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் அவர்கள் பரம பாக்கியத்தை அடைந்து மேலோக வாழ்வை விட மேலான தர்மயுக வாழ்வு என்கிற முக்தியை அவர்கள் பெற வேண்டும் என்கிற நோக்கிலே தன்னுடைய இளைய சீடரான ஹரிகோபாலன் சீடர் மூலம் அதை நமக்கு தருகிறார். அந்த அகிலத்திரட்டு அம்மானையில தான் ஐயா சொல்வாரு, முன்னாள் வியா வியாசர் மொழிந்த முறைப்படியே நாரணரும் வந்து நடத்தும் வளமை தன்னை காரணமாய் எழுதி கதையாய் படித்தோர்க்கு ஒய்யாரமாக உள்வினை நோய் தீரும் என்று ஐயாவும் இக்கதையை அருளுகிறார் அன்போரே.